Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் channa pulav எப்படி செய்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி டயட் இருக்கவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இல்லாமல் எல்லாருமே செய்து சாப்பிடலாம். எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு முதல்ல நான் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். அது கூடயே வந்து பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, 2 பே லீஃப் போட்டு பொரிச்சிக்கலாம்.
இது கூடயே ஒரு பச்சை மிளகா, 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஆயில் கம்மியாக சேர்த்துருக்கிறதுனால ஈஸியாக பேர்ன் ஆகிடும். அதனால் வதக்கி விட்டுட்டே இருங்க. அடுத்ததாக கொஞ்சமாக மல்லி புதினா சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிடலாம்.
இது கூடயே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சேர்த்து நல்லா நைஸாக வதக்கிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டையும் சேர்த்து வதக்கி வச்சுக்கலாம்.
இது கூடயே 8 மணி நேரம் ஊற வச்ச கருப்பு கொண்ட கடலையை சேர்த்துக்கலாம்.
அடுத்ததாக 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், இந்த புலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அரை டம்ளர் அளவுக்கு ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச பாஸ்மதி ரைஸ் அரை கப் அதையும் இது கூடயே சேர்த்துடலாம். ஃபைனலாக உப்பு செக் பண்ணி பார்த்து ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. கேஸை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 4 விசில் விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான channa pulav ரெடி ஆகிடும். இது இப்போ டயட் இருக்கவங்க மட்டும்தான் சாப்பிடணும்னு இல்லை, குழந்தைகள் முதல் பெரியவங்க வரை எல்லாருமே சாப்பிடலாம். நார்மலாக நம்ம சன்னாவை சுண்டலோ இல்லைன்னா கிரேவி மாதிரி பண்ணி சாப்பிட்ருப்போம். இது போல் pulav பண்ணி சாப்பிடுங்க, டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், ரொம்பவும் ஹெல்த்தியும் கூட. இந்த ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.